திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
திறக்காதே, திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
மது கடையை திறக்காதே.
கொரோனாவால் பாதிக்கப்படும்.
கொரோனாவால் பாதிக்கப்படும்.
கொரோனாவால் பாதிக்கப்படும்.
கொரோனாவால் பாதிக்கப்படும்.
மக்களுக்கெல்லாம், மக்களுக்கெல்லாம்.
மக்களுக்கெல்லாம், மக்களுக்கெல்லாம்.
மக்களுக்கெல்லாம், மக்களுக்கெல்லாம்.
மக்களுக்கெல்லாம், மக்களுக்கெல்லாம்.
மருத்துவம் வழங்க சொன்னால்.
மருத்துவம் வழங்க சொன்னால்.
மருத்துவம் வழங்க சொன்னால்.
மருத்துவம் வழங்க சொன்னால்.
சாராய கடையை திறப்பது.
சாராய கடையை திறப்பது.
சாராய கடையை திறப்பது.
சாராய கடையை திறப்பது.
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
நியாயம்தானா, நியாயம்தானா?
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
தமிழக அரசே, தமிழக அரசே.
பெண்களின் தாலி அறுக்கும்.
பெண்களின் தாலி அறுக்கும்.
பெண்களின் தாலி அறுக்கும்.
பெண்களின் தாலி அறுக்கும்.
டாஸ்மாக்கை திறக்காதே.
டாஸ்மாக்கை திறக்காதே.
டாஸ்மாக்கை திறக்காதே.
டாஸ்மாக்கை திறக்காதே.
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
பரப்பாதே, பரப்பாதே.
கொரோனாவை பரப்பாதே.
கொரோனாவை பரப்பாதே.
கொரோனாவை பரப்பாதே.
கொரோனாவை பரப்பாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்.
போராட்டங்கள் வெல்லட்டும்.